ராமேஸ்வரம் பாக் ஜலசந்தி கடலில் சர்வதேச கடலோர தூய்மை தினத்தினை முன்னிட்டு இந்திய தேசிய பெருங்கடல் தகவல் சேவைகள் மையம் சார்பில் கடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய முன்னூறு கிலோ கழிவுகளை சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது. சர்வதேச கடலோர தூய்மை தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மூன்றாவது வாரம் கடைபிடிக்கப்படுகின்றது. இதில் கடலோர தூய்மை, கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக ராமேஸ்வரம் தீவில் உள்ள பாக் ஜலசந்தி கடல் பகுதியில் இந்திய அரசின் பூமி அறிவியல் அமைச்சகத்தின் கீழ் உள்ள தன்னாட்சி அமைப்பான இந்திய தேசிய பெருங்கடல் தகவல் சேவைகள் மையம் சார்பில் சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது. கடலுக்குள் இருந்த மக்காத பிளாஸ்டிக் குப்பைகள், பேய் வலைகள் என்று சொல்லக்கூடிய கைவிடப்பட்ட மீன்பிடி வலைகள் மற்றும் கடல் பல்லுயிர் பெருக்கத்தை அச்சுறுத்தும் பிற மாசுபடுத்திகள் போன்ற கடல் குப்பைகள் முன்னூறு கிலோ அகற்றப்பட்டது. இதில் இந்திய தேசிய பெருங்கடல் தகவல் சேவைகள் மையம் விஞ்ஞானிகள், பயிற்சி பெற்ற ஸ்கூபா டைவிங் தன்னார்வலர்கள், மீனவர்கள் இப்பணியில் இணைந்து தீவிரமாக ஈடுபட்டனர்.
காலையில உயிர் போயிடுச்சு.